புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சியும் உண்டாக கடவது.
அனைவரும் எழுந்து நின்று நுழைவு கீதம் இசைப்போம்.
கோடியற்புதரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடியற்புதரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடியற்புதரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும்.
நாங்கள் உமது புகழை எடுத்துரைப்போம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அற்புத சுரங்கம் சுரண்டை இத்திருத்தலத்தில் மாட்சிமை கொண்டெழுந்திருக்கிற புனித அந்தோணியாரே, இயேசுபாலனை கையிலேந்தும் பேறு பெற்ற பிரபுவே, பரிசுத்தம் விளங்கும் லீலியே, இன்னலுறுவோரின் தஞ்சமே, உமது ஆதரவை நாடி ஓடி வந்துள்ள எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடுவீராக.
கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, பிசாசுகளை விரட்டி ஓட்டுபவரே, கருணையின் வள்ளலே, உலகில் எங்கள் ஆதரவும் தஞ்சமும் நீர் அல்லவோ? நீர் எங்கள் ஞான தந்தை என்பதை எங்களுக்கு காண்பித்தருளும். உம்மை தேடி வந்த நிர்பாக்கியரான எங்கள் மேல் தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணைத்தருளும். அல்லலுறுவோருக்கு ஆறுதலளியும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடி வந்த அடியோர்கள் பேரில் தயவாயிரும். கருணை கடலே, தவிப்போரின் தாபரமே, துணையில்லாருக்கு தஞ்சமே, உமது திருத்தலம் தேடி வந்தோம். எங்கள் இடர்களை நீக்கி நாங்கள் விரும்பி கேட்கும் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து இறைவனிடம் நாங்கள் கேட்பவற்றை பெற்றுத்தாரும்.
எங்கள் அன்பான ஞான தந்தையே, இறை வழியில் நடக்க எங்களுக்கு துணை செய்யும்.
இறைவனிடம் சக்தி வாய்ந்தவரே, உமது மன்றாட்டால் எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வருவீராக.
மன்றாட்டுகள். புதுமைகள் புரியும் அருள்வரம் பெற்ற புனித அந்தோணியாரே, உம்மை போற்றி புகழ இங்கு கூடியிருப்பவர்களின் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். எங்கள் மனமார்ந்த நன்றியை ஏற்றுக்கொண்டு எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு எங்களுக்கு இறைவனின் அருளை பெற்றுத்தாரும். ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் புனிதரே, எங்களின் புனிதரே, எங்களின் வறுமை துன்பம் நீங்கி மன அமைதியுடனும் குடும்ப சமாதானத்துடனும் நல்வாழ்வு வாழ வழிவகுக்க வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகிறோம்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
குழந்தை இயேசுவின் பிரிய நண்பரான புனித அந்தோணியாரே, சிறுவர் சிறுமியர் இயேசுவை அன்பு செய்து ஆன்மீக காரியத்தில் சிறந்து விளங்கவும், பெரியவர்களுக்கு கீழ்ப்படிந்து புண்ணியத்தில் வளரவும், இறைவனால் குறிக்கப்பட்ட வாழ்க்கை நிலையை தெரிந்து கொண்டு உத்தம மக்களாய் வாழவும் தேவையான வரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகிறோம்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
நோய்களை குணமாக்கும் கருணை உள்ளம் படைத்த வள்ளலே, எங்கள் உடல் நோய்களையும் மனப்பிணிகளையும் போக்கி எங்களுக்கு சமாதானத்தையும் மகிழ்வையும் பெற்றுத்தந்தருள வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகிறோம்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
புதுமை வள்ளலான புனித அந்தோணியாரே, மரித்தவர்களை உயிர்ப்பித்தவரே, பாவத்தினால் பலகீனம் அடைந்திருக்கும் எங்கள் ஆன்மாவுக்கு இறைவனின் அருளை பெற்றுத்தந்து நாங்கள் எங்கள் ஆன்ம வாழ்வை மாற்றியமைத்து புது வாழ்வு வாழ வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகிறோம்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
மெய்மறையை பரப்ப ஆர்வத்துடன் பணிபுரிந்த அப்போஸ்தலரே, நாங்கள் எங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருந்து எங்களை சுற்றியுள்ள மக்களுக்கு எங்களது எடுத்துக்காட்டான வாழ்வால் கிறிஸ்துவின் உயிருள்ள சாட்சிகளாய் விளங்க உதவ வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகிறோம்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
நம் அனைவரின் விண்ணப்பங்களையும் இறைவன் ஏற்று அருள் புரியுமாறு புனித அந்தோணியாரை நோக்கி மன்றாடுவோமாக.
புதுமை வள்ளலே, உம்மை கூவி அழைப்போருக்கு செவி கொடுப்பவரே, உமது கரங்களால் அரவணைக்கப்பட விரும்பிய இனிய குழந்தை இயேசுவிடம் இந்த எங்கள் விண்ணப்பங்களை சொல்லி பரிந்து பேசுவீராக. இவற்றை நாங்கள் அடைந்தால் என்றும் உமக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம். மகிமை பொருந்திய புனிதரே, நாங்கள் கேட்பது எங்களுக்கு நல்லதல்ல என்றால் இதைவிட சிறந்ததொன்றை இறைவனிடமிருந்து எங்களுக்கு பரிந்து பேசி பெற்றுத்தாரும்.
நன்றி எறிதல்கள். எங்கள் துன்ப துயரத்தை நீக்கி எங்கள் குடும்பங்களில் அமைதியும் சமாதானமும் நாங்கள் இறைவனில் அன்பில் நிலைத்திருக்கும் அருளையும் பெற்றுக் கொடுத்ததற்காக
புனித அந்தோணியாரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எங்கள் மனப்பிணிகளையும் உடல் நோய்களையும் குணமாக்கி எங்களுக்கு மன அமைதியையும் உடல் வலிமையையும் அளித்ததற்காக
புனித அந்தோணியாரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நாங்கள் எல்லா வகையிலும் வேதனையுற்றாலும் ஒடுங்கி போவதில்லை, மன கலக்கம் அடைந்தாலும் மனம் உடைவதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் இறைவனால் கைவிடப்படாமல் இருக்கிறோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உணர்த்தியதற்காக
புனித அந்தோணியாரே,
நன்றி செலுத்துகிறோம்.
நாங்கள் சாக வேண்டியவர்களைப் போல் இருந்தாலும் இன்னும் உயிர் வாழ்கிறோம். துயரத்தில் ஆழ்ந்தவர்களாய் தென்பட்டாலும் எப்பொழுதும் மகிழ்வுடன் இருக்கிறோம் என்று உணர்ந்து எங்கள் கடமைகளை நாங்கள் நிறைவேற்ற அருள் புரிந்ததற்காக
புனித அந்தோணியாரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்குமாய் இப்பாடலை பாடுவோம்.
அந்தோணி மாமுனியே, அன்புள்ள பாதுகாவலரே, அந்தோணி மாமுனியே, வந்தோம் இதோ உந்தன் சீர்பாதமே, சந்தோஷமாக எமை ஏற்பீரே. வந்தோம் இதோ உந்தன் சீர்பாதமே, சந்தோஷமாக எமை ஏற்பீரே. பாரும் தீரும் எம் துன்பங்களை காரும் அன்பாகவே. அந்தோணி மாமுனியே, அன்புள்ள பாதுகாவலரே, அந்தோணி மாமுனியே, பாவ இருளாலை சூழ்ந்த உலகில் பாலர் எமை மோட்சம் சேர்த்திடவே. பாவ இருளாலை சூழ்ந்த உலகில் பாலர் எமை மோட்சம் சேர்த்திடவே. நல்வழியில் நடத்தி என்றும் ஆன்ம சுகமீவீரே. அந்தோணி மாமுனியே, அன்புள்ள பாதுகாவலரே, அந்தோணி மாமுனியே.
கவலை கவலைப்படுவோரின் கண்ணீர் துடைக்கும் ஜெபம்.
ஆண்டவரே, நீரே என் புகலிடம், நீரே என் அரண், நான் உம்மையே நம்பியுள்ளேன். ஏனெனில் என் பகைவரிடமிருந்தும் தீயோனிடமிருந்தும் கொடிய நோய், பஞ்சம், படை, ஆபத்து, விபத்து அனைத்து கேட்டிலிருந்தும் என்னை மீட்பவர் நீர் ஒருவரே. நீரெல்லாம் வல்லவர், நல்லவர், அனைத்திற்கும் மேலானவர், ஆற்றல் மிக்கவர். உம்மை எதிர்த்து நிற்பவர் யார்? நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன். எந்த தீமையும் என்னை அணுகாது, எந்த துன்பமும் என் வீட்டை நெருங்காது. ஏனெனில் நான் செல்லும் இடமெல்லாம் என்னை பாதுகாக்கும்படி உம் வானதூதருக்கு கட்டளையிட்டுள்ளீர்.
நான் தடுக்கி விழாமல் வானதூதர்கள் என்னை பாதுகாப்பார்கள். நச்சுப்பாம்பின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நடந்து செல்லவும் பறவை நாகத்தையே காலால் மிதித்து போடவும் எனக்கு வல்லமை தந்துள்ளீர். நான் உம்மையே சார்ந்திருப்பதால் எல்லா தீமையிலிருந்தும் என்னை விடுவிப்பீர். நான் உம்மை நோக்கி கூப்பிடுவதால் என் ஜெபத்தை கேட்டு துன்ப வேளையில் எனக்கு துணை செய்வீர். என்னை தப்புவித்து பெருமைப்படுத்துவீர். உம்மை நம்பினோரை நீர் என்றும் கைவிட மாட்டீர். உமக்கே என்றென்றும் புகழும் மகிமையும் ஆராதனையும் நன்றியும் உண்டாவதாக. ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
நோயாளிகளுக்காக சிறப்பாக ஜெபிப்போமாக.
இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, ஆறுதல் அளிக்கும் இறைவா, நோயுற்றோர் உடல்நலம் தேடி உம்மிடம் வந்தார்கள் என்ற இறைவார்த்தைக்கு ஏற்ப நோயுற்றவராகிய நாங்கள் தாழ்மையோடும் விசுவாசத்தோடும் உம்மை நாடி வந்திருக்கின்றோம். உடல் மன நோயால் வருந்தும் உம் ஊழியரை பாரும். உம் மக்களான எங்களுக்கு ஆறுதல் தாரும். இத்திருத்தலத்தை தேடி வந்துள்ள எல்லா நோயாளிகளையும் சந்தித்து தொட்டு குணப்படுத்தி எங்களுக்கு துணையாயிரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள் புரியும். நீர் நீட்டிக் கொடுக்கும் வாழ்நாள் எல்லாம் உமது நன்மைத்தனத்துக்கும் குணமாக்கும் ஆற்றலுக்கும் சான்று பகர செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
வல்லமை பொருந்திய கோடி அற்புதரான புனித அந்தோணியாரின் பரிந்துரையால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களை ஆதரிக்க உங்களோடும், உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக. வல்ல கடவுள் தந்தை, மகன், தூய ஆவியார் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஆண்டவரே, ஆண்டவரே, அடிமை என்னை பாருமையா. ஆண்டவரே, ஆண்டவரே, அடிமை என்னை பாருமையா. வல்லமையான தெய்வமே, மனப்புண் எல்லாம் மாற்றுமையா. வல்லமையான தெய்வமே, மனப்புண் எல்லாம் மாற்றுமையா. வார்த்தையான தெய்வமே, தலைநோயெல்லாம் தீருமையா.
வார்த்தையான தெய்வமே, தலை நோயெல்லாம் தீருமையா. ஆண்டவரே, ஆண்டவரே, அடிமை என்னை பாருமையா. கருணையுள்ள கண்மழையே, கண் வழியெல்லாம் மாற்றுமையா. கருணையுள்ள கண்மழையே, காயம் தாங்கிய மீட்பரே, இதயத்தின் நோயை தீருமையா. ஆண்டவரே, ஆண்டவரே, அடிமை என்னை பாருமையா.
முழந்தாள் படியிட்டு மாண்புயர் பாடுவோம்.
மாண்புயரில் வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை மீட்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவுக்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சமமான புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியேக தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவாம், இந்த வியப்பிற்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும்.